என் தங்கமே, ஒரு நிமிடம் நிற்பாயா? செவ்வாய்க்கிழமை இரவில் இந்த கருப்பனை கண்டும் காணாமல் செல்லலாமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயம், அதுவும் ஒரு பெண்ணால் நாளைய தினம் உன் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் இன்றே சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என்ன நடந்தாலுமே அதில் சந்தோஷமான விஷயமே உன்னை தேடி வந்து உனக்கு கிடைத்தாலுமே அதை முழுமையாக நீ பெற்றுக்கொள்ள நினைப்பதில்லை. அதையெல்லாம் முழுமையாகவே நீ ஒரு நொடி பொழுதிலும் யோசித்துவிட நினைப்பதில்லை. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உன்னிடத்தில் தர வேண்டும் என்பதில் இந்த கருப்பன் நான் தெளிவாக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை நாட்களிலும் அஷ்டமி திதி நாட்களிலும் நான் உன்னை தேடி வரும் பொழுது நீ என்னை தள்ளிவிட்டு சென்று விடலாமா? கருப்பன் உனக்கு நடத்துவதையெல்லாம் சரியாகவும் தரமாகவும் நடத்தி கொண்டிருக்கும் பொழுது இதையெல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு. திறமை உள்ளவன் திண்டாடி கொண்டிருக்கின்றான், காசு உள்ளவன் இங்கே கொண்டாடி கொண்டிருக்கிறான் என்று தானே யோசிக்கிறாய். உண்மையில் இப்பொழுது இதுதான் நிலைமையாக மாறிவிட்டது. உண்மையானவன் இங்கு எந்த மதிப்பையும் பெறுவதில்லை. அதே நேரத்தில் திறமை கொண்டவனுக்கும் இங்கு எதுவும் கிடைப்பதில்லை. காசு எவன் கைகளில் இருக்கின்றதோ அவன் மட்டும் இங்கே கொண்டாடி அனுபவிக்கிறான் தன்னுடைய வாழ்க்கையை என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, எல்லோருட வாழ்க்கையிலும் ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். கணவன் மனைவிகளுக்கிடையில் பிரிந்து செல்கின்ற அளவிற்கு துன்பங்கள் இருக்கலாம். ஆனாலும் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு மனநிலை தனக்குள் வரக்கூடாது என்று அவர்கள் நினைப்பார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்களினுடைய குழந்தைகள். இந்த குழந்தைகளினுடைய புன்னகையை பார்க்கும் பொழுது நாம் பிரிந்து செல்லக்கூடாது, இது போன்ற முடிவுகளை நாம் எடுத்து விட்டோமானால் நாளை இவர்களின் மனநிலை பாதிக்கப்படும் என்று சொல்லி அந்த பிரச்சனைகளை முடித்து வைக்க வேண்டுமே தவிர தேவையில்லாமல் இழுத்துச் சென்று கொண்டு விட்டு அத்தனையும் முடிந்துவிட்ட பிறகு ஐயோ அம்மா என்று ஒரு நாளும் புலம்பிக் கொண்டிருக்க கூடாது. என் குழந்தையை, மற்றவர்களை குறை சொல்லும் அளவிற்கு ஒருவனுக்கு தகுதி இருக்கிறது என்றால் ஒன்று அவன் கடவுளாக இருக்க வேண்டும் அல்லது கல்லாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உனக்கான வேண்டுதல்கள் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று யோசிக்கும் பொழுது ஒருவர் குறை சொல்லியே உன்னை நல்ல விஷயங்களை நடத்த விடாமல் செய்கிறார் என்றால் அந்த இடத்தில் நீ தப்பித்து கொள்ள வேண்டாமா? அந்த இடத்தில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? எதுவானாலும் அதனை நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளுக்கும் நிச்சயமாக எப்பொழுதும் நீ சரியாக இருந்து விட்டால் அது போதும். நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை இந்த கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, சித்திரை மாதத்தினுடைய கடைசி செவ்வாய் கிழமையினுடைய இரவில் உன் அப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது நீ எதையுமே பெரிதாக யோசித்து வருத்தப்படாதே. உனக்கு பல நன்மைகள் நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை சூழ்ந்து வருகின்ற இன்னல்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற கஷ்டங்கள் என்று இவை எல்லாமுமே உன்னை விட்டு முடிந்து உனக்கான பேரின்பம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேவையில்லை என்று மற்றவர்கள் நினைப்பதற்கு முன்பாக, அவர்கள் அதை செய்ய வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்பாகவே நீ விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் உனக்கு சிறந்தது. நீ விலகி நிற்க கற்றுக்கொள்வதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் நல்லது என்பதனை புரிந்து கொள். நம்மை யார் அவர்கள் அவமானப்படுத்துவது? நாமாகவே நமக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும், இவர்கள் நமக்கு தேவைதானா என்பதனை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு நீயாகவே விலகி விடுவதுதான் உனக்கு நல்லது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய இந்த சூழ்நிலை உன்னுடைய மனநிலையில் பல மாற்றங்களை தந்துவிட்டது. கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதும் வாழ்க்கையில் இன்னல்கள் பிரச்சனைகள் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் நம்மை சுற்றி என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்கின்ற எண்ணமே நமக்கு வருகிறது. இதுவெல்லாம் நமக்கு யோசிக்க தோன்றுகிறது. இது போன்ற விஷயங்கள் எல்லாம் என்னவாகும் என்பதனை நமக்கு உணர்த்த தொடங்குகிறது. அதனால் இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் வந்துவிட்டது. இங்கு பலரின் வாழ்க்கை தனிமையிலேயே கடந்து சென்று கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, தனிமையை நினைத்து ஒருபோதும் வருந்தாதே. எப்பொழுதுமே தனிமையாக இருக்கிறோமே என்று எண்ணி வருத்தப்படாதே. நீ தனிமையில் இருக்கும் பொழுது பல முக்கியமான கேள்விகளுக்கு உன்னிடத்தில் இருந்து நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை மறக்காதே.
எல்லா பதில்களும் உன் மனதிற்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கின்ற பதிலாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளும் உன் கருப்பன் உன் முன்னால் நிற்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றெல்லாம் யோசித்து யோசித்து நீ கலங்கி நின்று விட்டாய். அப்பன் சொல்வது போல உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் யாரெல்லாம் நடத்தினார்கள் என்று யோசிக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை அத்தனையையும் இழந்து விட்டது போல நீ உணர்ந்து கொண்டிருந்தாய் அல்லவா? இனிமேல் இதையெல்லாம் தாண்டி நீ வர வேண்டும். இதையெல்லாம் தாண்டிய ஒரு பக்குவத்திற்கு நிச்சயமாக என் குழந்தை நீ வந்துவிடத்தான் வேண்டும். நிச்சயம் வாழ்க்கை உன்னை இழுத்து அடித்து கீழே தள்ளும். அப்பொழுது மீண்டும் எழுந்து எவன் நிற்கிறானோ அவன்தான் இந்த வாழ்க்கையின் முழுமையான வெற்றியை அடைகிறான் என்பதனை மறந்து விடாதே. சூழ்நிலை மாறும் பொழுது சிலரது வார்த்தைகளும் மாறும், ஏன் பலரது முகங்கள் கூட மாறும். அதனால் சூழ்நிலைகள் மாறுகிறதே என்று எண்ணி வருத்தப்படாதே. இவையெல்லாம் எதனால் மாறுகிறது என்பதனை புரிந்து கொள்ள பழகு. நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு மோசமான விஷயங்களும் உனக்கு மிகுந்த வலியை உருவாக்கி கொடுக்கிறது. ஒவ்வொரு வலிகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றது. ஒவ்வொரு பாடமும் உன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதுதான் இந்த வாழ்க்கை. இப்படித்தான் மாற்றங்கள் உன்னை தேடி வருகிறது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே சந்தோஷமாக இருந்துவிட பழகு. மாற்ற முடியாத சில மனிதர்களிடத்தில் மாற்றத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம் அல்லவா? என் பிள்ளையே, அப்பன் சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? இவர்களை மாற்றவே முடியாது என்று தெரிந்துவிட்ட பிறகும் மீண்டும் மீண்டும் இவர்களை தேடிச் செல்வதில் என்ன பலன் இருக்கிறது? உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்காக நடக்க வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் இதில் இருக்கின்ற உனக்கான அத்தனை விஷயங்களையும் என் மூலமாக நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். கருப்பன் சொல்லும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். செவ்வாய் கிழமை இரவில் என்னை கண்டு இந்த வாக்கினை கேட்ட என் பிள்ளைக்கு நாளைய உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயத்தை நடத்தவும் ஒரு விஷயத்தை நடத்தவும் உன்னை தேடி வரக்கூடிய அந்த பெண் யார் தெரியுமா?
நாளைய தினம் சித்திரை மாதத்தினுடைய கடைசி நாள் என்பதனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேரும் உன்னை தேடி வரத்தான் போகின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த பெண் உன்னை தேடி வருவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் நீ பெற வேண்டும் என்பதில் அவளுக்கு அத்தனை ஆர்வம் இருக்கின்றது. நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தர வேண்டும், பேரதிசயத்தை நடத்த வேண்டும் என்பது அந்த பெண்ணின் முக்கியமான எண்ணமாக இருக்கின்றது. அப்பேற்பட்ட ஒரு பெண் யார் தெரியுமா? என் குழந்தையே, அது அந்த வராகி தேவி. வராகி தாயானவள் உன்னுடைய இல்லத்திற்கு வரப்போகின்றாள். உன்னுடைய இல்லத்திற்குள் வந்து உனக்கான மிகப்பெரிய மாற்றத்தை அவள் நடத்தி தரப்போகின்றாள். என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி நீ வியந்து விடாமல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் சரியாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உறுதியாக செய்து கொடுக்க இந்த வராகி வருகிறாள் என்பதனை இந்த கருப்பன் நான் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கின்றேன். ஆனால் இதில் ஒரு முக்கியமான சூட்சமம் இருக்கின்றது. என்ன தெரியுமா? நான் சொல்கின்ற இந்த வராகி தாயானவள் உன் இல்லத்தில் இந்த ஒரு விஷயம் இருந்தால் மட்டுமே நாளைய தினம் இது உனக்கு நடக்கப் போவது உறுதி. யாருக்கு நடக்கும், யாரை தேடி இந்த வராகி வருவாள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லோரையும் தேடிச் சென்று விடுவாளா? எல்லோர் வாழ்க்கையிலும் நன்மைகளை நடத்தி கொடுத்து விடுவாளா என்று நீ கேட்கின்ற கேள்விக்குத்தான் நான் பதிலை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ கேட்கின்ற இந்த கேள்விக்குத்தான் உனக்கான நல்ல பதிலை நான் தந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்துவாள். ஆனால் அவள் வரக்கூடிய இல்லத்தில் இருக்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? இந்த தாயானவளின் புகைப்படமோ அல்லது திரு உருவச் சிலையோ. நீ இன்று இரவு இவளை கண்டுவிட்டால் போதும். அவளின் புகைப்படத்தை பார்த்துவிட்டு நீ உறங்கச் செல். நிச்சயமாக நாளைய விடியல் என்பது இந்த வராகியோடு சேர்ந்து உனக்கு விடியக்கூடிய விடியலாக நிச்சயமாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தக்கூடிய விடியலாக இருக்கும். யாரை உறங்குவதற்கு முன்பாக காண்கின்றோமோ, யாரை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்கின்றோமோ அவர்களை பற்றிய கனவுகள் நமக்கு வரும். அது நல்ல கனவாகவோ கெட்ட கனவாகவோ இருக்கலாம். ஆனால் நீ அவர்களைத்தான் அதிகமாக நினைத்திருக்கிறாய் என்பதுதான் அந்த கனவினுடைய ரகசியமே. அப்படியானால் வராகி தாயானவளை நீ பார்த்து விட்டால் அவள் உன் வாழ்க்கையில் இருக்கிறாள் என்பதனை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
அவளின் அன்பு நாளை உன்னை தேடி வரும் பொழுது அதை உன்னால் நிரந்தரமாக பெற்றுக்கொள்ள முடியும். உனக்கு என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று நீ அவளிடத்தில் கேட்டாலும் நிச்சயமாக நாளைய தினம் அது உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரமாக நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிற்கும் உனக்கான சரியான பதில் கிடைக்கப் போகிறது. உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எந்த துன்பங்களும் இல்லை. செவ்வாய்க்கிழமையில் என் வார்த்தைகளை கேட்ட உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல மாற்றத்தை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ நினைத்தது ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையின் உண்மைகளை நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும். நாளைய விடியல் இன்று முடிகின்ற இந்த இரவோடு சேர்ந்து நாளைய விடியலில் உனக்கான நன்மைகள் நடக்கும். உன் வாழ்க்கையில் ஓர் அதிசயம் நடந்தே தீரும். தெய்வத்தை மனதிற்குள் நினைத்து விட்ட பிறகு உனக்கான பேரதிசயங்கள் நடக்காமல் போய்விடுமா? தெய்வம் என்ற ஒருவரை நீ வாழ்க்கையில் சுமக்கிறாய் எனும் பொழுது உனக்கான சந்தோஷங்கள் கிடைக்காமல் போகுமா? அத்தனையும் ஒரு சேர உன்னை மனமகிழ்ச்சியோடு பார்க்க போகின்றது. அத்தனையும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த போகின்றது. இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கே உனக்கான ஒட்டுமொத்த விஷயங்களையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்று சொல்லி வருந்தாதே. நடக்கப் போவது என்னவென்று உன் வாழ்க்கையில் காணப்போகிறாய் என்று நினைத்து சந்தோஷப்படு. தெய்வங்களின் அருளோடு உனக்கு இவையெல்லாம் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். அத்தனைக்கும் நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் உனக்கான உறுதியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.